முன்னொரு காலத்துல இந்திரத்யுமன்ற மன்னன் ஆட்சி செஞ்சுட்டு வந்தான். ஒரு முறை அவன் காட்டுக்கு படைகளோட போனப்போ அங்க வாழ்ற பழங்குடி மக்களை சந்திச்சு பேசினான். அப்போ பேச்சின் வழியா அவங்க வழிபடுற நீலமாதவர் விக்கிரகம் பத்தி தெரிஞ்சுக்கிட்டான். நீலமாதவர் விக்கிரகம் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருடைய சரீரத்துல ஒரு பகுதின்றது நம்பிக்கை. கிருஷ்ணர் தன்னுடைய அவதாரம் முடிஞ்சு மேலோகம் போனப்போ அவர் உடல்ல இருந்து ரெண்டு பகுதிகள் பூமியில விழுந்ததாகவும் அதுல ஒண்ணு வனப்பகுதியில விழ அதையே நீலமாதவர்னு சொல்லி பழங்குடி மக்கள் வழிபட்டு வராங்கன்றதும் தெரிய வந்துச்சு. பொதுவா பழங்குடி மக்கள் தங்களுடைய இனத்தை சேர்ந்தவங்க இல்லாத யாருக்கும் நீலமாதவரை வழிபட அனுமதிக்கிறது இல்ல. நீலமாதவருக்கு மாபெரும் கோவில் அமைப்பேன், எனக்கு அந்த விக்கிரகத்தை கொடுங்கள்னு மன்னர் சொல்லவே பழங்குடி மக்களால மறுக்க முடியாம மன்னரை அழைச்சிட்டு நீலமாதவர் இருக்கிற இடத்துக்கு போனாங்க. ஆனா இவங்க அங்க போய் பார்த்தப்போ நீலமாதவர் விக்கிரகம் மறைஞ்சு போயிடுச்சு. அதனால மன்னனும் வருத்தத்தோட திரும்பி வந்தான். அன்னைக்கு இரவு அவன் கனவுல தோன்றின பகவான் விஷ்ணு, கவலைப்படாதே, நீ கட்டும் கோவிலில் நான் குடிக்கொள்வேன்னு சொல்லிட்டு மறைஞ்சிடுறாரு. உற்சாகம் அடைஞ்சான் மன்னன். பூரியில மாபெரும் ஆலயம் ஒன்ன கட்டினான். ஆலயம் தயாராகியும் விக்கிரகம் இல்லையேன்னு கவலைப்பட்டவன் எப்படிப்பட்ட திருமேனிகளை பிரதிஷ்டை செய்யணும்னு தனக்கு வழிகாட்டும்படி வேண்டுனான். அன்னைக்கும் அவர் கனவுல தோன்றின விஷ்ணு, நாளை காலை கடற்கரைக்கு செல், அப்போது உன் அருகே வரும் கட்டையை கொண்டு மூலவர் திருமேனியை செய்னு கட்டளையிட்டார். அதே மாதிரி மறுநாள் கடற்கரையில மன்னனுக்கு மூன்று மரக்கட்டைகள் கிடைக்க அதை எடுத்துட்டு வந்தான். அப்போ வயசான ஒரு சிற்பி அங்க வந்தார். இருபத்தெட்டு நாட்கள்ல தான் பகவான் விஷ்ணுவுடைய திருமேனியை செஞ்சு தர்றதாவும் திருப்பணி நடைபெற அந்த இருபத்தெட்டு நாட்களும் ஆலயத்துக்குள்ள தன்னை வச்சு பூட்டிடணும், இடையில திறந்து பார்க்க கூடாதுன்னு சொன்னார். மன்னரும் வேற வழி இல்லாம அதுக்கு ஒத்துக்கிட்டார். தினமும் மன்னன் திருப்பணி நடக்கிற இடத்துக்கு வருவார். அந்த அறைக்குள்ள சிற்பம் செதுக்கிற சத்தம் கேட்கும். மகிழ்ச்சியோட திரும்பி போயிடுவார். இருபத்தி ஏழாம் நாள் மன்னன் அங்க வந்தான். ஆனா அன்னைக்கு ஆலயத்துக்குள்ள இருந்து எந்த சத்தமும் கேட்கல. இதனால சிற்பிக்கு என்னாச்சுன்னு பயந்த மன்னன் கதவை திறக்க உத்தரவிட்டான். பார்த்தா ஆச்சரியம், உள்ள அந்த வயசான சிற்பி இல்ல. சிற்பங்களும் கை கால்கள் முழுமை பெறாத நிலையில இருந்துச்சு. தான் தவறு செஞ்சுட்டு தான் நினைச்ச மன்னன் வருத்தத்தோட இருக்க அப்போ அசரீரியா வந்த பகவான் விஷ்ணு, நானே சிற்பியாக வந்தேன், நீ என் உத்தரவை மீறி கதவை திறந்ததால் பணி தடைப்பட்டது. என்றாலும் பரவாயில்லை, பாதகமில்லை, இதே திருமேனியில் நாங்கள் அருள்பாலிப்போம்னு உறுதியளிச்சுட்டாரு. கருமை நிறத்துல உள்ள விக்கிரகம் தான் தானும், வெண்மை நிறத்துல இருக்கிறது பலராமர்னும், மஞ்சள் நிறத்துல இருக்கிறது கோகுலத்துல அவதரிச்ச மாயதுர்கையான சுபத்ரைனும் தெரிவிச்சார். பெரும் மகிழ்ச்சி கொண்ட மன்னன் அதை பிரதிஷ்டை செஞ்சு வழிபாடுகள் செஞ்சான். தன் கோவிலுக்கு வரவங்க எந்த ஒரு விஷயத்திலையும் வாழ்க்கையில பொறுமையை கடைபிடிக்கணும்ன்றத தன்னை பார்த்து தெரிஞ்சுக்கணும்ன்றத உணர்த்தவே எந்த மாதிரி காட்சி தரதாவும் ஒரு ஐதீகம்.